السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، ما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: إذا أصبح ابن آدم فإن الأعضاء كلها تكفر اللسان فتقول اتق الله فينا فإنما نحن بك، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியன்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதர்களுடைய பேச்சு எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து பேசுகிறான். உண்மையானதை பேச வேண்டும், நல்லதை பேச வேண்டும், நளினமாக பேச வேண்டும் என்று பல்வேறு விதமான கட்டளைகளை திருக்குர்ஆன் சொல்லித் தருகிறது. கொடுங்கோல் ஆட்சி செய்த ஃபிரௌனை சந்திக்க போகிற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா சொன்ன கட்டளை, அவனிடத்தில் போய் நீங்கள் பேச முற்பட்டாலும் கூட நளினமாக பேசுங்கள், உங்களுடைய வார்த்தைகளை கடுமையாக நீங்கள் பிரயோகிக்க வேண்டாம் என்று அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் உபதேசம் சொல்லி அனுப்பினான் என்று பார்க்கிறோம். நம்முடைய பேச்சுக்கள் ஒருபோதும் நாகரீகம் இல்லாமல் போய்விடக்கூடாது என்பதை குர்ஆன் ஹதீஸ் பல இடங்களில் சொல்லி காண்பிக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாகவே நம்முடைய அந்த நாவு இருக்கிறதே அதை குறித்து கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்தினார்கள். நாமெல்லாம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத தாண்டி மற்ற உறுப்புகள் அனைத்துமே நாவிடம், நாக்கிடம் பேசுகிறது. காலை எழுந்தவுடன் தயவு செய்து ஏதாவது ஒண்ணு பேசி வம்பிழுத்துறாத, அப்படி ஏதேனும் பிரச்சனை வந்ததென்றால் பாதிக்கப்படுவது நாங்கள் தான். கோபத்தில் அல்லது ஏதேனும் தவறி நீ சொல்லிவிடுகிறாய், பேசிவிடுகிறாய், ஆனால் பாதிக்கப்படுவது நாங்கள் தான். நீ இப்படி பேசினா உன் கைகால உடைச்சிருவேன்னு என்ன திட்டுறாங்க.
இப்படி மற்ற உறுப்புகள் அனைத்தும் நாவிடம் கோரிக்கை வைக்கிறது, வேண்டுகோள் வைக்கிறது, தயவு செய்து நல்லதையே பேசு, மற்றவரிடம் அநாகரிகமாக பேசாதே என்று மற்ற உறுப்புகள் கோரிக்கை வைக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதா அஸ்பஹ, காலை எழுந்தவுடன் முதல் வேதை வேலை இதுதான். எல்லா உறுப்புகளும் நாவிடம் கோரிக்கை வைக்கிறது, நல்லதையே பேசுவாயாக, நளினமாக பேசுவாயாக. இப்படி நாவு குறித்து நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும், நல்லதையே பேச வேண்டும், தேவையில்லாததை விட்டும் தவிர்ந்திருக்க வேண்டும் என்று பலவிதமான கருத்துக்கள் குர்ஆன் ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. ஏனென்றால் வார்த்தைகளுக்கு அவ்வளவு மதிப்பு இருக்கிறது. ஒரு திருமணம் என்றால் பல்வேறு ஷரத்துகள் இருக்கிறது. அந்த திருமணம் நிறைவேறுவதற்கு, ஒரு நிக்காஹ் நடைபெறுவதற்கு மிக முக்கியமான ஷரத் என்னவென்றால், நிபந்தனை என்னவென்றால், மணம் முடிக்கக்கூடிய ஒரு நபர் சொல்ல வேண்டும், அவர் நினைப்பதல்ல அல்லது தலையை அசைப்பதல்ல, நான் ஏற்றுக்கொண்டேன் என்று தலையை ஆட்டுவதல்ல, அவர் தன்னுடைய நாவால் மொழிய வேண்டும் என்னவென்று, கபில் தூ, நான் ஏற்றுக்கொண்டேன் என்று அவர் மொழியாத வரைக்கும் நிக்காஹ் என்பது நடக்காது. அப்ப இந்த வார்த்தை அவர் சொல்லிட்டார்னா அந்நியர்களாக இருந்தவர்கள் அந்யோன்யமாக மாறிவிடுகிறார்கள். அது மாதிரிதான் கணவன் மனைவியாக வாழக்கூடியவர்கள் தலாக் என்ற வார்த்தையை சொல்லிவிட்டால் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கணவன் மனைவியாக ஈருடல் ஓர் உயிராக வாழ்ந்தவர்கள் அப்படியே அந்நியர்களாக மாறிவிடுகிறார்கள். ஒரு வார்த்தைக்கு அவ்வளவு மதிப்பை இஸ்லாம் தருகிறது. நாம் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் கவனத்தோடு உபயோகிக்கப்பட வேண்டும் என்று பல்வேறு இடங்களில் அல்லாஹு தாலாவும் சொல்லுகிறான். பெண்களை குறித்து பேசுகிற போது பெண்கள் அவர்களுக்கு மட்டும் குறிப்பானதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். யா நிசா அன் நபியி லஸ்துன்ன கஅஹதின் மினன் நிசா இனி தகைதுன்ன, நீங்கள் இரையச்சம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறீர்கள் என்றால் ஃபலா தஹ்லஅன பில் கவுல், அந்நியருடன் உங்களுடைய பேச்சில் நளினம் கூடாது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அந்நியர்களோடு பேசுகிற போது குலைந்து பேசாதீர்கள், அவர்களிடத்திலே உறுதியாக பேசுங்கள், அவர்கள் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்ல வேண்டும் என்று பெண்களுக்கு மட்டும் உபதேசமாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் ஒட்டுமொத்த சஹாபாக்களினுடைய கூட்டமும் அமர்ந்திருக்கிற அந்த வேளையில் பெண்களினுடைய கூட்டத்தை குறிவைத்து அவர்களை தனிப்பட்ட விதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா மஅஷரன் நிசா தஸத்தக்ன, பெண்களினுடைய கூட்டமே, சமூகமே, நீங்கள் அதிகமாக சதக்காவை செய்யுங்கள், அதிகமாக பாவ மன்னிப்பை தேடுங்கள், உங்களை உங்களை அதிகமாக நான் நரகத்தில் காண்கிறேன் என்றார்கள்.
நரகத்தில் ஆண்களை விட பெண்களை அதிகமாக நான் பார்க்கிறேன், என்ன காரணம் நாயகமே என்று திடுக்கிட்டு கேட்ட அந்த பெண்களிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு காரணங்களை சொன்னார்கள். ஒரு காரணம், நீங்கள் நன்றி இல்லாமல் நடந்து நடக்கிறீர்கள். கணவன் மனைவி பல்லாண்டுகள் வாழ்வார்கள். மனைவி சொல்வார்கள் கணவனிடம் பார்த்து, உங்களிடம் நான் எந்த சுகத்தையும் கண்டதில்லை என்று மனைவி ஒரே வார்த்தையில் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் முடித்து விடுவார்கள். நீங்கள் நன்றி இல்லாமல் நடந்து கொள்கிறீர்கள் என்பது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னவென்றால், தக்ஸீர் நல்ல, நீங்கள் அதிகமாக சபிக்கிறீர்கள், உங்களுடைய நாவால் அதிகமாக சாபமிடுகிறீர்கள், அதனால் நீங்கள் நரகத்தில் அதிகமாக விழுகிறீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள் என்றார். மிக சாதாரணமாக சபிப்பது என்பது ஆகிவிட்ட சூழலில் நம்முடைய வீடுகளில் நம்முடைய குழந்தைகளிடத்தில் சாதாரணமாக அது போய்விட்ட இந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது நரகில் விழுவதற்கு காரணம் என்று எச்சரிக்கிறார்கள் என்றால் அதை நாம் தவிர்த்திருக்க வேண்டுமா இல்லையா? நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் அனைத்துமே துவாவாக மாறுகிறது. நம்முடைய பிள்ளைகள் எதிர்காலத்தில் எப்படி வர வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமோ அப்படி அவர்களிடத்தில் பேச வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் கண்ணியமானவர்களாக நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும் என்று நாம் நினைத்தால் கணவன் மனைவியாக வாழக்கூடிய நாம் என்ன செய்ய வேண்டும்? தந்தை இன்னும் தாய் கண்ணியமான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். நாம் தகாத வார்த்தைகளை, கெட்ட வார்த்தைகளை பிரயோகம் செய்கிறோம் என்கிற போது பிள்ளைகள் எப்படி நல்ல வார்த்தைகளை பேசுவதாக வளருவார்கள்? நாம் எப்படி வாழ்கிறோமோ அப்படித்தான் அவர்களை வாழ நாம் பார்ப்போம். அப்படி இருக்கிற போது நம்முடைய பேச்சுக்கள் நல்ல பேச்சுக்களாக இருக்க வேண்டும், கண்ணியமிக்க பேச்சுக்களாக இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதர் சுவனம் வரைக்கும் நெருங்கி விடுகிறார், அவருக்கும் சுவனத்திற்கும் மத்தியில் ஒரு முழம்தான் இருக்கிறது, அந்த அளவுக்கு நெருங்கிவிட்டார் சொர்க்கத்தை. ஆனால் ஒரே ஒரு வார்த்தை பேசியதால் அவர் பாரதூரமாக பல மைல் தூரம் அவர் சுவனத்திலிருந்தும் தூக்கி எறியப்படுகிறார். ஒரே ஒரு வார்த்தைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே உங்களுடைய பேச்சில் கவனம் தேவை. நீங்கள் நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும், என்ன பேசுகிறோம் என்பதை யோசித்து பேச பேச வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லித் தருகிறார்கள். சொன்னார்கள், வல் கலிமத்து தய்யிபு ஸதகா, நல்ல வார்த்தை பேசுவது என்பது இருக்கிறதே அதுவும் ஒரு தர்மம் என்றார்கள், அதுவும் ஒரு சதகா. ஒரு ஹதீஸ்ல அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்தகுன் நார, நரகத்தை விட்டும் நீங்கள் உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். எப்படி தற்காத்துக் கொள்ள வேண்டும்? பெரிய அளவில் சதக்காக்களை கொடுப்பதன் மூலமாக நீங்கள் உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். அப்படி முடியாத பட்சத்தில் பொருளாதாரத்தில் பெரிய வளர்ச்சி இல்லாதவர்கள் என்ன செய்ய வேண்டும்? வலவ் பிஷிக்கி தமரா, ஒரு பேரிச்சம்பழத்தினுடைய ஒரு துண்டை கொண்டாவது அதை தர்மம் செய்தாவது உங்களை நீங்கள் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபைல்லம் தஜிது, அந்த அளவுக்கு கூட ஒருவருக்கு வசதி இல்லை என்றாலும் இன்னொரு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஃபபிகலிமத்தின் தய்யிபா, நல்ல வார்த்தைகளின் மூலமாக நீங்கள் நரகிலிருந்தும் உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள் என்றார்கள். மேல ஒரு ஹதீஸ் சொன்னோம் இல்லையா, சுவனம் வரைக்கும் ஒரு மனிதர் நெருங்குகிறார், ஒரு முழம் மட்டும்தான் அவருக்கான தூரம், ஒரு வார்த்தையால் அவர் தூக்கி எறியப்படுகிறார் சுவனத்தை விட்டும். இதே இதற்கு எதிர்மறையான வார்த்தைகளையும் இந்த ஹதீஸிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. நரகம் வரைக்கும் நெருங்கி போகிற ஒரு மனிதர் இருக்கிறாரே, அவர் பேசுகிற நல்ல வார்த்தையால் சுவனத்தின் பக்கம் திரும்புகிறார் என்கிற சோபனமும் நற்செய்தியும் இந்த ஹதீஸில் உண்டு. எனவே நாம் பேசுகிற அந்த வார்த்தைகளின் மூலமாக நாம் நரகத்தை விட்டும் நம்மை தற்காத்துக் கொள்ள முடியும். அதுபோல் நாம் பேசுகிற ஒரு வார்த்தை என்பது சதகாவினுடைய நன்மைகளை பெற்று தந்துவிடும். நாம் பேசுகிற ஒரு வார்த்தை என்பது இரு மனிதர்களை இணைக்கும், இரு மனிதர்களை பிரிக்கும் என்கிற அளவுக்கு அதனுடைய வீரியம் இருக்கிறது என்பதை நாம் புரிய கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு மன்னர் ஒரு கனவு காண்கிறார். கனவுக்கான விளக்கத்தை கேட்கிற போது அமைச்சர் ஒருவர் இப்படி பதில் சொல்கிறார், உங்களுக்கான ஆயுள் குறைவு, அதுதான் இந்த கனவுக்கான விளக்கம். உங்களுடைய பிள்ளைகள் இருக்கிறார்களே, அந்த பிள்ளைகளுக்கு முன்னாலேயே நீங்கள் இறந்து விடுவீர்கள். கனவுக்கான சரியான விளக்கம் என்றால் இதுதான். உங்களுக்கான ஆயுள் குறைவு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு முன்னாலேயே நீங்கள் இறந்து விடுவீர்கள். கோபத்தில் மன்னர் இருக்கிறாரே, அமைச்சரை கொன்று விடுகிறார். என்ன நீ பேசுற, என் முன்னாடியே எனக்கு ஆயுள் குறைவு, நீங்க கண்ட கனவுக்கு தான் விளக்கம் சொல்றாங்க போது கோபத்தில் அவரை கொன்று விடுகிறார். இன்னொரு அமைச்சரிடத்திலே கேட்கிறார். அந்த அமைச்சர் சரியான பதிலையும் சொல்லியாக வேண்டும், பொய்யையும் சொல்லக்கூடாது. கனவுக்கான விளக்கம் முன்னாடி சொன்ன நபர் அந்த விளக்கம் தான் சரி, ஆனாலும் அதே விளக்கத்தை சொல்லியாக வேண்டும், ஆனால் பொய் சொல்லிவிடக்கூடாது, மாற்றமாக சொல்லிவிடக்கூடாது என்கிற சுதாரிப்பில் அவர் சொன்னார், இது உங்களுக்கான உங்களை பற்றியான கனவல்ல, உங்களுடைய பிள்ளைகள் பற்றியானது மட்டும்தான். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆயுள் கெட்டி, உங்களுடைய பிள்ளைகள் இருக்கிறார்களே, எந்த அளவுக்கு வாழ்வார்கள் என்றால் உங்களுக்கு பிறகும் வாழ்வார்கள், அந்த அளவுக்கு நீண்ட ஆயுள் பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னபோது அவருக்கு பரிசுகளையும் பாராட்டுகளையும் மன்னர் தெரிவித்தார் என்று எழுதுவார்கள். ஒரே செய்திதான், ஒரே கருத்து தான், அது சொல்லுகிற விதம் என்பது, அது ஏற்படுத்துகிற தாக்கம் என்பது வெவ்வேறானது என்றால் நாம் உபயோகிக்கிற வார்த்தை என்பது அதிலே நாம் கவனத்தோடு கையாளுகிற போது நல்லதை சரியான விதத்தில் முறையில் எடுத்து சொல்லலாம். ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும் என்று சொல்வார்களே, இந்த கதையின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். நாம் பேசுகிற ஒரு வார்த்தை என்பது அதை நம்மை பாதுகாக்கும் அல்லது நம்முடைய கண்ணியத்தையே அப்படியே நம்முடைய தரத்தையே தாழ்த்திவிடும் என்பதை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும்.
சொல்வார்கள், அனுமதியின்றி உள்ளே வராதே என்று கதவுகளில் எழுதியிருப்பார்கள். என்ன இப்படி எழுதியிருக்காங்க, அனுமதியின்றி உள்ளே வராதே, ரொம்ப போல்டா இருக்க. ஆனால் இப்படி எழுதியிருக்கக்கூடிய வார்த்தை என்பது அது அந்த அளவுக்கு இருக்காது. என்ன, அனுமதி பெற்று உள்ளே வரவும் என்றால் அது ஒரு கண்ணியமான வார்த்தைகள் போல் தெரிகிறது. அனுமதியின்றி உள்ளே வராதே அப்படின்னு சொன்னா அது என்னமோ அநாகரிகமான பேச்சுக்களை போல தெரிகிறது. இப்படி நாம் பேசுகிற உபயோகிக்கிற வார்த்தை என்பது அது கண்ணியம் நிறைந்ததாக இருக்க வேண்டும். ஒரு மனிதர் ஒரு விஷயத்தை செய்கிறார் என்றால் நம்மோடு வாழக்கூடிய சக மனிதர், சகோதரர் அவர் செய்கிறார் என்கிற போது நாம் தெரிவிக்கிற ஒரு பாராட்டு இருக்கிறதே அவரை வாழ்வில் உயரச் செய்துவிடும். சரியா செய்யறாங்க, இதை அப்படியே தொடர்ந்து செய்ப்பா, எல்லாரும் பக்கபலமாக இருப்போம், நாம் இருக்கிறோம், எந்த விஷயத்தையும் பற்றியும் கவலைப்பட வேண்டாம், நேர்மையில நேர்மையிலே உண்மையாக நீ உழைத்து உயர வேண்டும் என்று வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிற போது அவர் வாழ்வில் மேன்மை அடைவார். இல்ல இது ஏதோ ஆரம்பத்தில் இப்படி செய்ய வேணாம், எல்லாரும் இப்படித்தான் பல பேர் செஞ்சு இதில் தோல்வியை கண்டு விட்டார்கள், ஏன் இதுல போய் நீ நிக்கிற என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இருக்கிறதே, அவரை அப்படியே தரம் தாழ்த்தி விடுவதற்கு உண்டான வார்த்தையாக அது மாறிவிடுகிறது. எனவே நல்லதை நாம் பேசுகிற போது அதனால் நம்முடைய வளர்ச்சியும் வீழ்ச்சியும் அமைவது போல மற்றவர்களுடைய வளர்ச்சியும் வீழ்ச்சியும் இருக்கிறது என்கிற அந்த கவனம் நமக்கு தேவை. ஹாத்தமுல் அசம் என்கிற ஒரு மனிதர், அவரை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். அசம் என்றால் செவிடர் என்று பொருள். உண்மையில் அவர் செவிடா செவிடராகத்தான் வாழ்ந்தாரா, காது கேட்காதவராகத்தான் இருந்தாரான்னு கேட்டா இல்ல, அவருக்கு நல்லா காது கேட்கும். ஏன் அப்போ அந்த பேர் அவருக்கு வந்துச்சு என்று நாம் படிக்கிற போது ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு பெண்மணி ஒரு மசாலாவை கேட்க வருகிறார் ஹாத்தம் ஹாத்தம் அசம் என்கிற அந்த மனிதரிடத்திலே, மார்க்க மேதை இடத்திலே. இந்த சட்டம் எப்படி என்று கேட்க வருகிற போது, பேசிக் கொண்டிருக்கிற போதே அந்த பெண்மணியினுடைய காற்று பிரிந்து விடுகிறது, கொஞ்சம் சத்தமாக பிரிந்து விடுகிறது. அப்போது அந்த பெண்மணியினுடைய மனமும் நொந்துவிடக் கூடாது, பரிதவிக்கிற அந்த இப்படி நடந்து விட்டதே என்று கூனி குறுகி நிற்கிற அந்த வேளையிலே இவர் சொன்னார், கொஞ்சம் சத்தமா பேசுமா, எனக்கு காது கேட்காது, என்ன சொல்றியோ சத்தமா பேசு, ஏதோ பேசிட்டு இருக்கீங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்று அவர் சொன்ன போது அந்த பெண்மணியினுடைய மனம் கொஞ்சம் குளிர்ந்தது. நல்ல வேளை நாம் மட்டும் இருக்கிறோம், மசாலாவை ஒரு சட்டத்தை கேட்டு தெளிவு பெறுவதற்காக பேசிக் கொண்டிருக்கிறோம், இப்படி நடந்து விட்டது. இப்படி நடந்த இந்த வேளையில இவருக்கு காது கேட்காது என்பதால் நாம் நாம் செய்த அந்த செயல் இருக்கிறதே அது அவர்களுடைய காதுகள் எட்டி இருக்காது என்கிற அந்த மன திருப்தியோடு அடுத்து அந்த தன்னுடைய மசாலாவை சட்டத்தை கேட்டு தெளிவுபடுத்தி விட்டு சென்றார். அந்த பெண்மணி உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த மனிதர் இருக்கிறாரே ஹாத்தமுல் அசம் என்கிற மார்க்க அறிஞர் செவிடராக செவிடராகத்தான் வாழ்ந்தார், காது கேளாதவரை போலத்தான் இருந்தார். இப்படி நாம் சொல்லக்கூடிய ஒரு பொய் இருக்கிறதே அது மன மனிதர்களுடைய மனதில் நிம்மதியை விதைக்கும் என்றால் சொல்லியாகலாம் என்கிற செய்தியையும் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, மனைவியிடத்தில் நீங்கள் பொய்யாவது சொல்லி அவர்களுடைய மனம் குளிரும்படி நடந்து கொள்ளுங்கள். உணவு சமைத்து தருகிறார்கள், ஆசையோடு ரொம்ப பெரும் முயற்சியோடு செய்து தருகிறார்கள். ஒரே வார்த்தையில் சொல்லி உப்பே இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டால் அவர்களுடைய பல மணி நேர உழைப்பு வீணாய் போய்விடுகிறதா இல்லையா? அவர்கள் ஆசையோடு தன்னுடைய கணவருக்காக அவர்களுடைய மனம் குளிர வேண்டும் என்பதற்காக சிரமப்பட்டு செய்த அந்த உணவு ஒரே வார்த்தையில் முடித்து விடுகிறோம். என்ன இது சாப்பாடு சரியே இல்லையே என்று நாம் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை என்பது அப்படி செய்யக்கூடாது. ஒரு பொய்யையாவது நீங்கள் சொல்லுங்கள். அவர்கள் உடுத்தி இருக்கிற அந்த ஆடை குறித்து கேட்கிற போது ரொம்ப அழகாக இருக்கிறது, நம்முடைய மனதில் வேறு மாதிரி எண்ணி இருக்கலாம், இது கொஞ்சம் சரியில்லையே என்று நினைத்தாலும் உண்மையை பேசுவதற்கு பதிலாக நீங்கள் பொய்யையாவது பேசி அவர்களுடைய மனம் குளிரும்படி நடந்து கொள்ளுங்கள். அவர்கள் சமைத்து தந்த அந்த உணவு நன்றாக இருக்கிறது என்று பொய்யையாவது சொல்லி அவர்களுடைய மனம் குளிரும்படி நடந்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹரையோ அசரையோ தொழ வைக்கிறார்கள். தொழ வைத்து முடித்த அந்த நேரத்தில் சஹாபாக்கள் சொன்னார்கள், மூன்று ரக்காத் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைத்தார்கள், நான்கு ரக்காத் தொழுக மூன்று ரக்காத் தான் தொழ வச்சாங்க. சஹாபாக்கள் இப்போது கேட்க வேண்டும், எப்படி நாயகமே என்ன நீங்க மறந்துட்டீங்க, நாலு ரக்காத் தொழுகை மூணு தான் தொழ வச்சீங்களே என்று கேட்கவில்லை. எப்படி மரியாதையோடு கேட்டார்கள் தெரியுமா? கண்ணியத்தோடு கேட்டார்கள். அகுசிரத்தி ஸலாத்தும் நசீத யா ரசூலல்லாஹ், தொழுகை என்பது சுருக்கப்பட்டு விட்டதா? நாலு ரக்காத் என்பது மூன்று ரக்காத்தா குறைக்கப்பட்டுடுச்சா, அல்லது தாங்கள் மறந்து விட்டீர்களா, நாளை தொழ வைப்பதற்கு மறந்து விட்டீர்களா என்று கண்ணியத்தோடு கேட்டார்கள் சஹாபாக்கள். இன்னைக்கு தான் ஒரு இமாம் ஏதாவது தப்பு பட்டா மறதி ஏற்பட்டுடுச்சா, இமாம் எப்படி மறக்கலாம், இமாம் எப்படி அப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம கேட்போமா இல்லையா? ஹஸ்ரத் நீங்க நாலு தான் தொழு வைக்கணும், நாலு தானே தொழு வைக்கணும், என்ன மூணு தான் தொழு வச்சீங்க, என்ன நீங்க? அவர் பல வருஷமா கரெக்டா தொழு வச்சிருப்பாரு, கரெக்டா எல்லாத்தையும் செஞ்சிருப்பாரு. ஏதோ ஒரு தினத்தில் செய்யப்பட்ட ஒரு தவறை என்றாவது பள்ளிக்கு வருகிற அந்த மனிதன் என்ன செய்வார்? உரிமையோடு சப்தத்தோடு குரல், சப்த பெரிய குரலோடு கேட்பார். ஆனால் சஹாபாக்கள் கேட்டது, அகுசிரத்தில் ஸலாத்தும் நசீத யா ரசூலல்லாஹ், தொழுகை குறைக்கப்பட்டு விட்டதா அல்லது தாங்கள் மறந்து விட்டீர்களா? நான் மறந்துதான் விட்டேன் என்று அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை பரிபூர்ணப்படுத்தினார்கள் என்று பார்க்கிறோம். எனவே நாம் மற்றவரிடத்தில் பேசுகிற போது மற்றவருடைய கண்ணியம் குறையாத அளவுக்கு பேச்சுக்களால் வார்த்தைகளால் நம்முடைய கண்ணியமும் குறையாத அளவுக்கு பேச வேண்டும். அப்படி பேசுகிற போது நாம் வாழ்வில் மேன்மை மிக்கவர்களாக கண்ணியத்திற்குரியவர்களாக இருக்க முடியும் என்பதை புரிந்து கொள்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஈருலகிலேயும் வெற்றி பெற்ற நல்லடியார்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.